முருகன் உண்மையாகவே நடமாடும் கோவில்கள் பற்றி சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. முதல் கோவில் வெள்ளிமலை முருகன் கோவில். இங்கே நைட்டு 2:30 மணிக்கு ஒரு குழந்தை அழுகிற சத்தமும் குழந்தையோட கால் தர சத்தமும் கேட்குதாமா. இதை ஒருத்தர் 2001 அப்போ ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு. அவர் அந்த கோயிலில் வாட்ச்மேனாக இருந்தவர். ஸோ அந்த ரெக்கார்டை இன்னும் அந்த கோயிலில் வச்சு பத்திரப்படுத்திட்டு வராங்களாம். உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? முருகன் பிறந்த இடமாவும் அந்த வெள்ளிமலை முருகன் கோவில் தான் இருக்குது. ரெண்டாவது கோவில் பாலமலை முருகன் கோவில். இந்த கோவிலில் ஈவினிங் ஒரு 6:30 மணிக்கு சம்மந்தமே இல்லாமல் 10 to 15 செகண்டுக்கு அகர்பத்தியோட வாசனை அழைக்குதாமா. அந்த டைமில் அந்த கோவிலில் யாருமே கிடையாது, கோவிலும் சாத்தி தான் வச்சுருப்பாங்க. எப்படி அந்த இடத்துல ஒரு சின்ன தீ கூட இல்லாமல் அகர்பத்தி வாசனை அடிக்குதுன்னு யாருக்குமே தெரியல. அதனால தான் அந்த கோயிலில் முருகன் நடமாட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மூணாவது திருக்கழுக்குன்றம் முருகன் கோவில். இந்த கோவிலில் அமானுஷ்யமான ஒரு விஷயம் நடக்குது. இந்த இடத்துல ஒரு மணி ஓசை அந்த குகைகளை கேட்குது. இதை ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டே ரிப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. 1976, 1981, 1999ன்னு இது 3 டைமு அந்த கோயிலில் யாருமே இல்லாதப்ப அந்த குகையிலேருந்து மணி ஓசை அடிக்கிறத கேட்டிருக்கு. அவங்க ரிப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. நாலாவது சுவாமிமலை முருகன் கோவில். இந்த கோயிலில் இருக்க சிலை பழனியில் இருக்கிற சிலை மாதிரியே வேர்வை துளிகளை விடுதாமா. ஆனால் பழனியில் இருக்கிற வேர்வை துளிகள் நவபாஷாணத்துலேருந்து வருது. ஆனால் இது ஒரு கல் சிலையாக இருந்தும் இதுலேருந்து எப்படி வியர்வை வருதுன்னு நம்பவே முடியல.